தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வராரு. அதுபடி 13ஆம் நாளான இன்னைக்கு ஜூலை 22ஆம் தேதி டெல்டா பகுதியான தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாபநாசம், தஞ்சாவூர், திருவையாறு இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளையும் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எழுச்சி உரையாற்றுறாரு. டெல்டா மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்ச, குடிமக்களுக்கான குடிமராமத்து பணிகளை செஞ்ச, காவிரியில தமிழர் நதிநீர் உரிமையை நிலைநாட்டிய வேளாண் வேந்தர் எடப்பாடி கே. பழனிசாமி மக்கள் கிட்ட எழுச்சி உரை ஆற்ற இருக்கிறாரு. மாலை 3:30 மணி அளவுல சுவாமிமலை முருகன் கோயில சாமி தரிசனம் செஞ்சு பிரச்சாரத்தை தொடங்குறாரு. மாலை 4:30 மணி அளவுல பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில கடைவீதி பகுதியில ரோட் ஷோ போறாரு. அதை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எழுச்சி உரை ஆற்றுவாரு. அதுக்கடுத்து மாலை 6 மணி அளவுல தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில ஆற்றுப்பாலம் முதல் ரயில் நிலையம் வரைக்கும் ரோட் ஷோ போறாரு. அதை அடுத்து மக்கள் கிட்ட எழுச்சி உரை ஆற்றுவாரு. அதை அடுத்து திருவையாறு சட்டமன்ற தொகுதியில பாலத்தடியிலிருந்து முதல் பேருந்து நிலையம் வரைக்கும் ரோட் ஷோ போறாரு. அதுக்கடுத்துதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எழுச்சி உரை ஆற்றுவாரு. இரவு 9 மணி அளவுல தஞ்சாவூர்ல தங்கமுத்து சிலையை திறந்து வைக்கிறாரு. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் அதிமுக பொதுச் செயலாளரின் எழுச்சி பயணத்துக்கு மக்கள் அளிச்சிட்டு வர ஆதரவு அப்படின்றது தமிழக அரசியல ஒரு முக்கிய பேசும் பொருளா இருக்கு.